சொல்வதில் மகிழ்வடைகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத். இங்கு நாம் ஆண்களிடத்திலும் பெண்களிடத்திலும் இருக்கக்கூடிய குழந்தை பாக்கியமின்மைக்கான சில காரணங்களை பற்றி அறிவியல் ரீதியாகவும் அல் குர்ஆன் ரீதியாகவும் நாம் ஆராய்ந்து கொண்டிருக்கிறோம். திருமறை குர்ஆன் எதை சொல்லுகிறதோ அதுதான், அதைத்தான் அறிவியல் தெளிவுபடுத்துகிறது. சில நேரங்களில் அறிவியல் தோற்று போகலாமே தவிர திருமறை குர்ஆன் சொல்லுவது ஒரு நாளும் தோற்காது. எனவே இரண்டையும் ஒப்பு நோக்கும் பட்சத்தில் நமக்கு சில உண்மைகள் வெளிப்படும். அதன் அளவிலே நம்முடைய வாழ்க்கையை சரி சம சரியாக அமைத்துக் கொள்ளலாம். மலட்டுத்தன்மைக்கான காரணங்களில் முதலாவது பெண்களிடத்தில் இருக்கக்கூடிய காரணங்களை பார்த்தோம். அடுத்த ஆண்களிடத்தில் என்ன காரணங்கள் இருக்கலாம்? முதலாவது ஆண்மை குறைவு இருக்கலாம். ஆண்மை குறைவு என்றால் அதற்கு என்ன செய்வது? சில நேரங்களில் உணவு பழக்க வழக்கங்களின் மூலமாக அவற்றை அதிகரிக்க செய்யலாம். சில மருத்துவ ரீதியாக சில நேரங்களில் அவற்றுக்கு அதிக சக்தி கொடுக்கலாம், அவ்வளவுதானே தவிர மற்றபடி நீ வெளியாகக்கூடிய விளம்பரங்கள் அவைகளை பார்த்து மனிதர்கள் அதிகமான பேர் ஏமாந்து விடுகின்றார். இது அல்லாஹ்வால் வழங்கப்படுகின்ற கொடை, அவற்றிலே சில பேருக்கு குறைவு இருக்கலாம். இரண்டாவது, ஆணினுடைய உயிரணுவில் ஏற்படுக்க ஏற்படக்கூடிய எண்ணிக்கை குறைவு. ஒரு துளியில் பல கோடி உயிரணுக்கள் இருக்கும். இவைகளில் குறைவிருக்கும் பட்சத்தில் சரியான முறையில் கருப்பையை அது சென்றடையாது. கோடிக்கணக்கான உயிரணுக்கள் ஒரு துளி உயிரணுவில் இருந்தால்தான் அவைகளில் உள்ள எல்லா உயிரணுக்களும் சினை முட்டையை நோக்கி வேகமாக நீந்தி செல்வதில் போட்டி போடும். நான் முந்தி நீ முந்தி என்று போகும் பொழுதுதான் மிக விரைவாக அது கருப்பையை அடைந்து சினை முட்டையை தொடும். அந்த போட்டி இல்லாத பட்சத்தில் அவைகளுக்குள்ளால் நீச்சலில் வேகம் இருக்காது. எனவே அவைகள் நீச்சலில் வேகம் இல்லாமல் போனால் தானாகவே அந்த கருப்பை மூடிக்கொள்ளும். பிறகு இவைகள் சென்று பலனில்லாமல் போகும். வேகமாக சென்று உள்ளே நுழையக்கூடிய ஒரே ஒரு உயிரணுவை மட்டும் உள்ளே அனுமதித்து விட்டு அந்த கருப்பை மூடிவிடும். அதனுடைய நேரத்தில் அந்த ஒரு அணுவும் போகவில்லை என்றாலும் அது மூடிக்கொள்ளும்.
பிறகு குழந்தை பிறப்பினுடைய அம்சங்கள் அங்கே பாதிக்கப்படும். இரண்டா மூன்றாவது, உயிரணுவில் இருக்கக்கூடிய செல்களுக்கு நோய் பிடித்திருக்கலாம். அந்த செல்களிலேயே குறைவு, அந்த செல்களிலேயே நோய். அவைகள் வலுவுள்ளதாக இருந்தால்தான் ஒன்று மற்றதை முந்திக் கொண்டு செல்வதிலே போட்டி போட்டுக் கொள்ள கொண்டிருக்கும். நீங்கள் மைக்ரோஸ்கோப் வைத்து அந்த உயிரணுவை பார்த்தால் ஒரு சிறிய தலை, உடல் பகுதி, ஒரு சிறு வால், உயிராகவே சென்று நீந்தி செல்லக்கூடிய மீன் குஞ்சு போன்று அந்த உயிரணு காணப்படுகிறது. அது நோஞ்சானாகிவிட்டால், அதற்கு நோய் ஏற்பட்டு விட்டால் அது எப்படி சக்தி பெற்று நீந்தி செல்வதற்கு வாய்ப்பு இருக்கும்? இப்படி உயிர் அணுவிலேயே நோய் ஏற்பட்டிருக்கலாம். நான்காவது, பலரும் செய்யக்கூடிய ஒரு தவறான செயல், இளமை பருவங்களில் தங்களுடைய சக்தியை வீணாக்கி விடுதல். மருத்துவர்கள் என்று சொல்லப்படக்கூடியவர்களும் இதற்கு மாற்று வழிகளை சொல்லுகின்றோம் என்று சொல்பவர்களும் இளமை காலங்களிலே இந்த சக்தியை விரயமாக்குவதனால் எந்தவித தவறும் இல்லை என்பதை பொய்யாக சொல்லுகின்றார்கள். அது பொய். உண்மை என்னவென்றால் அவர்களால் தாம்பத்தியத்தில் சரியாக ஈடுபட முடியாமல் மிக கடினமாக மன உளைச்சலுக்கு அவர்கள் ஆளாவார்கள். இதுதான் உண்மை. எப்படியாவது இன விருத்தியை தடை செய்ய வேண்டும் என்பதற்காக வேண்டி திட்டமிட்டு இந்த பிரச்சாரம் மேற்கொள்ளப்படுகிறது. அதனால் தவறில்லை, நீங்கள் எது வேண்டுமானாலும் செய்யலாம், அதனால் எந்த குறைவும் ஏற்படாது என்பது மிக தவறான சிந்தனை. அது இன விருத்தியை தடை செய்வதற்காக வேண்டி தீய எண்ணம் கொண்டவர்களால் பரப்பப்படுகின்றவை. செய்பவர் அதை சொல்பவர்களை குறை சொல்லவில்லை, இதற்கு ஆணிவேராக இருந்து செயல்படுபவர்கள் தீய எண்ணம் கொண்டவர்கள். அது மிக தவறு. எந்த ஒரு ஆணும் தன்னுடைய இளமையை வீணாக்கி விட்டால் அவனால் முழுமையாக குழந்தை பாக்கியத்தை அடைவது என்பது மிக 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 கடினம். ஆண்களில் உள்ள குறைபாட்டை பார்த்தோம், பெண்களில் உள்ள குறைபாட்டை பார்த்தோம். பொதுவான சில காரணங்கள் இருக்கின்றது, அவைகளை அடுத்த தொடரில் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.